ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாண்டிச்சேரியில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஜாப் பாருங்கள். Rainbow Nagar இல் ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கு அனுபவம் இல்லைனாலுமே பெண்கள் வந்து இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. சேலரி டீட்டெயில்ஸ் வந்து டைரெக்டாக இன்ஃபார்ம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் பார்த்தீங்கன்னா செயின் பீச் ரெசார்ட்டில் வாண்டட் இருக்குது. சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க, Receptionist கேட்டிருக்காங்க, Store Keeper கேட்டிருக்காங்க, Assistant Secretary கேட்டிருக்காங்க. இங்கிலீஷ் வந்துட்டு பேச தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ITECH WORLD C C T V technician கேட்டிருக்காங்க. மேல் கேண்டிடேட் ஃபார்ட்டி இயர்ஸ்க்குள்ளே இருக்கிறவங்க டைரெக்டாக வந்து மீட் பண்ண சொல்லியிருக்காங்க. Jipmer அருகே டின்னர் சமையலுக்கு வந்துட்டு தெலுங்கு லேடி வேணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கால் பண்ணுற டைமிங்குமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஐந்து முப்பது முதல் ஒன்பதரை ஒன்பது மணி வரைக்கும் வந்துட்டு டைமிங், வேலை டைமிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. பெண் மெக்கானிக் கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் அதே மாதிரி உங்களுக்கு அவங்களே வந்துட்டு பயிற்சியுமே கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. நல்ல சம்பளமும் சொல்லியிருக்காங்க. வீட்டில் வேலை செய்ய ஒரு பெண் வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா முதியோரை வந்துட்டு பார்த்துக்கிறதுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் ஜாப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. பையன்கள் பெண்கள் கூட விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. பாண்டிச்சேரியில் தான் பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் சேலரி பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. லேடிஸ் ஹாஸ்டலில் Receptionist கேட்டிருக்காங்க. ஹவுஸ் கீப்பிங்க்குமே ஆட்கள் கேட்டிருக்காங்க. Part time full time job அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட்க்கு முன்னுரிமை. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பாஸ் மற்றும் ஹெல்பர்ஸ் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடை வேலைக்கு அனுபவம் உள்ளவங்க கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ஜாப் பாருங்கள். Jipmer அருகே உள்ள கிளினிக்கில் லேப் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. கம்ப்யூட்டர் நாலேஜ் வேணும்னு சொல்லியிருக்காங்க. காலை எட்டுலேருந்து நாலரை மணி வரைக்கும் டைமிங்குமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Next C B S E syllabus class fourth home tutor வீட்டில் வந்து டியூஷன் எடுக்கிறதுக்கு கேட்டிருக்காங்க. Tamil, English, science, Hindi, computer போன்ற பாடங்கள் கற்பிக்க மந்த்லி வந்துட்டு த்ரீ தௌசண்ட் பே பண்ணுறதாவுமே சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்கூலில் வந்து லெக்சரர் வேலைக்கு என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு பாருங்கள். Botany, zoology, chemistry, maths, M S C, B Ed முடித்தவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஜாப் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். ரியல் எஸ்டேட்க்கு வந்துட்டு வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் தொடர்பான அனுபவம் உள்ளவங்களும் விண்ணப்பிக்கலாம். கன்சல்டன்சி அல்லது பேரோல் அடிப்படையில் ஜாப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எல்பிஜி கேஸ் சேவை மற்றும் டாஸ்ட் அனுப்பும் டிரைவர் வேலைக்கு பதிவு செய்யப்பட டிரைவர்களுக்கு முன்னுரிமை அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கஃபேல தான் வாண்டட் இருக்குது. பார்ட் டைம் ஸ்டாஃப் வந்து வேணும்னு கேட்டிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. ஃபீமேலுக்கு முன்னுரிமை சொல்லியிருக்காங்க. காலை வேலை, அதாவது மார்னிங்கும் ஈவினிங்கும் ஜாப்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட் ஆஃபீஸ் கேட்டிருக்காங்க, செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க, ரூம் பாய் கேட்டிருக்காங்க. ஹோட்டலில் ஜாபு, முன் அனுபவம் இருக்கணும். நேரடி டைரக்ட் இன்டர்வியூக்கு வர சொல்லியிருக்காங்க. கவுண்டர் சேல்ஸ் பர்சன் கேட்டிருக்காங்க, குடோன் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க, டிரைவர் கேட்டிருக்காங்க. டிரைவர் இடத்திற்கு லைசன்ஸ் வந்து வேணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சேல்ஸ்க்கு மார்க்கெட்டிங்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க, கிராஃபிக் டிசைனர் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய நேம் கொடுத்துருக்காங்க. டிஜிட்டல் நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கு ட்ரெயின் ட்ரைனிங் அண்டு இன்டர்ன்ஷிப் வாய்ப்புமே இருக்குது. அதாவது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா கற்றுக் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் போத் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எல்லா ஜாப்பும் பார்த்துட்டிங்க. இந்த வீடியோவில் பதினெட்டு ஜாப் இருக்குது. இந்த பதினெட்டு ஜாபோடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு நம்பர்ஸ் வேணும் அப்படின்னா செக் பண்ணிக்கோங்க. ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.